Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, உங்கள்கிட்ட இந்த புக்கு இருந்துச்சுன்னா யூனிட் சிக்ஸுக்கு போதுமானது, வேறு எந்த புக்கும் வாங்க தேவையில்லை. புரியுதா? இந்த புக்கு மட்டும் இருந்துச்சுனாவே உங்களுக்கு போதுமானது. ஏன்னா இந்த புக்கில் ஸ்கூல் புக்கு இருக்குது, அதெல்லாம் அவுட் சோர்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்குது. அந்த அந்த புக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ அது எந்த புக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே பார்த்துட்டு வந்துருப்பீங்க. எந்த புக்குனா இதுதான் இதுதான் இந்த புக்கு, புத்தாவோட புக்கு தான். என்னடா உங்களுக்கு புத்தா புக்கு இந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்க்காதீங்க. இது வந்து நான் பைண்டிங் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது வந்து மிகப்பெரிய புக்காக இருக்கிறதுனால நான் வந்து பைண்டிங் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த புக்கு வந்து நான் இப்போ தான் வாங்கினேன்னா கிடையாது. நான் இந்த புக்கை நான் எப்போவோ பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஆனால் கடைசி டைமில் இதை படிக்க முடியல, அதுதான் உண்மை. ஏன்னா இவ்வளோ பெரிய புக்கை எப்படி கடைசி டைமில் படிக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அது இப்போ ஸ்டார்டிங்கில் ரிவ்யூ போடல. சரி, இப்போ வந்து இந்த புக்கில் இருந்து தான் ஜிஎஸ்க்கு பாதி கொஷின்ஸ் வந்திருக்கு. ஸோ அதனால் நம்ம ரிவ்யூ போட்டுறணும். அதுக்காக தான் இப்போ நான் ரிவ்யூ போடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ இதில் என்னென்ன இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நான் காமிச்சிட்றேன். ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த இந்த புக்கு இருக்குல்ல, இந்த புக்கு ஓவரால் வந்து உங்களுக்கு ரெண்டு கிலோ வருது. வெயிட்டு வெயிட் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வருது. இப்போது ஸ்டார்டிங் பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதான் வந்து அந்த புக்கோட ஃபஸ்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வரும்போது இந்த இது இல்லாமல் தான் வரும். இது மிகப்பெரிய புக்கு, புரியுதுங்களா? அடுத்து இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து இண்டெக்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இண்டெக்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. இண்டெக்ஸில் நமக்கு சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த சிலபஸ் அப்படி இங்கே போட்டிருப்பாங்க. பத் புரியுதா? நமக்கு ஃபஸ்ட்டு சிலபஸ் இது இருக்கா? அடுத்து ரெண்டாவது டாபிக் என்ன இருக்குது? சங்ககாலம் வந்து இக்கால இக்கால தமிழ் இலக்கிய வ வரலாறு இருக்குது, இது இது இருக்குது. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா திருக்குறள் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து விடுதலை போராட்ட தமிழ்நாட்டு பங்கு, அப்புறம் ஆங்கிலேயர் ஆங்கிலேயர் ஆட்சி, அப்புறம் தமிழ்நாடு சீர்திருத்தவாதிகள், அப்புறம் நமக்கு இந்த சிலப யூனிட் சிக்ஸில் சிலபஸில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பேஜ் என்னென்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கார்னர் இங்கே போட்டிருப்பாங்க. இது group one, group two, group four. இதுக்கு வந்து ஸ்டார் போட்டிருப்பாங்க. இந்த ஸ்டார் போட்டதெல்லாம் குரூப் ஃபோருக்கும், இந்த ஸ்டார் போட்டதெல்லாம் குரூப் ஒன்றுக்கும், இது குரூப் டூக்குன்னு இருக்கும். அதை நீங்கள் புக்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாகவே புரியும். ஓகேங்களா? இப்போது இதெல்லாம் இதெல்லாம் என்ன இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த ஒரு பாட டாபிக் முடியும் போது அந்த டாபிக்கு பின்னாடி ப்ரீவியஸ் கொஷின் அது ரிலேட்டடாக கேட்டிருக்காங்களா அப்படின்னு உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரி, இப்போது இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பேஜ், இப்படி தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, டெக்ஸ்ட் ரொம்ப சின்னதாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் புத்தா புக்கு தமிழ் புக்கு வாங்க வாங்கினாங்களா அவங்களுக்கு தெரியும் எப்படி இருந்துச்சுன்னா. ஆனால் இதை விட ரொம்ப சுருக்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லா கண்டென்ட் இருக்குது, ஒரு கண்டென்ட் கூட மிஸ் ஆகலை. அவங்க வந்து tnpsc வந்து இனிமேல் ஜிஎஸ் யூனிட் சிக்ஸுக்கு வெளியே போகணுன்னா இந்த புக்கில் இருக்கிறத தாண்டி வெளியே போக முடியாது. ஓகேவா? ஏன்னா அவங்க நீதி கட்சி ஆகட்டும் எதாகட்டும் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு வந்து புத்தா புத்தா வந்து நிறைய புக்ஸை ரெஃபர் பண்ணி உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம எங்கேயும் தேடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு பார்த்துட்டு வச்சுக்கோங்களேன், ஸ்கூல் புக்கு உங்கள் அவங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது. அப்போ ஸ்கூல் புக்கில் இருங்க பார்த்துக்கோங்க. தான் உதாரணத்துக்கு பாருங்கள், இது இது வந்து பண்டைய காலத்தில் இருக்கிற சிக்ஸ்த்து புக்கு இது கொடுத்துருக்காங்களா? இது வந்து உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணுறாங்க, இதெல்லாம் சிக்ஸ் உங்களுக்கு வந்து புக்கில் இருக்குதுன்னு சொல்லிடுவாங்க. அப்போ நாம் என்ன பண்ணலாம், இந்த இது வந்து இந்த புக்கில் புக்கில் இருக்கிறது படிக்காமல் வெளித்தகவல் கொடுத்துருப்பாங்கள்ல, அந்த வெளித்தகவல் மட்டும் நம்ம படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்க, தான் தொழில் கண்டுபிடிப்பு போட்டு வெளி வெளி பேஜ் கொடுத்துருக்காங்க, அது மட்டும் போய்கிட்டே இருக்கும். பார்த்தீங்களா? இது வரைக்கும் இருக்குது. எப்போ எப்போ ஆரம்பிச்சு முப்பத்தஞ்சில் ஆரம்பித்து எண்பது வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் அவுட் சோர்ஸ். அப்புறம் எங்கெங்கே வந்து அது என்னென்ன காலம் எங்கே இருந்துச்சு எல்லாம் நமக்கு பாக்ஸ் போட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க. சரி, ரைட். அடுத்து சங்ககாலம் வந்து இக்க இக்கால இலக்கியம். நமக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு டவுட்டாக இருந்திருக்கு. ஏன்னா எல்லா வேட்டர் ஸ்டடிலையும் சரி எங்கேயும் சரி சும்மா மென்ஷன் பண்ணிட்டு போயிடுவாங்க, சங்ககாலம் வந்து நமக்கு இக்காலம் வரலான தமிழ் இலக்கியம்னு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்படி அந் அந்த இலக்கியம் என்னென்ன அப்படின்னு போட்டு ஃபஸ்ட்டு சங்க இலக்கியம் என்னென்ன, எப்படி உருவாச்சு அதெல்லாம் கொடுத்துட்டு, கடைச்சங்கம்னு என்னென்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டா உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. புரியுதா? உங்களுக்கு வந்து எப்படின்னா இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சங்க இலக்கியத்தில் என்னென்ன நூல்கள் இருக்குது எல்லாமே உங்களுக்கு மென்ஷன் பண்ணிவிட்டு, அந்த பத்து பாட்டு நூல் எப்படி உருவாச்சு, எட்டு தொகை எப்படி வந்துச்சுன்னு அதை அதெல்லாம் உங்களுக்கு வந்து அதெல்லாம் சொல்லிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஆறு இலக்கியம் என்ன, நமக்கு திருக்குறள் வருதா, திருக்குறள் கொடுத்துருப்பாங்க, சிறுபஞ்சமூலம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்தெந்த நூல் வந்து எதில் கவர் ஆகுதோ அதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக போட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்து இங்கே பாருங்கள், காப்பி இலக்கியம் இருக்குது. இந்த காப்பி இலக்கியத்தில் என்னென்ன இருக்குது அதெல்லாம் கொடுத்துட்டு வெளியே வரும் அதையும் ஃபஸ்ட்டு கொடுத்துட்றாங்க. பாரதிதாசன்னா பார்த்துக்கோங்க, பாரதிதாசன் இவ்வளோ இவ்வளோ இது பண்ணியிருக்காரு. பாரதிதாசன் ஃபுல்லாக கொடுத்துட்டு என்னென்ன ஆளுங்க இருக்காங்கன்னு கொடுத்துட்டு அவங்க என்னென்ன நூல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ரைட்டா? அவங்க வந்து அவங்க சிறுகதைட்டு என்னென்ன நூல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அதெல்லாம் வந்து அவங்க கொடுத்துட்றாங்க. அது கொடுத்ததுக்கு அப்புறமா நமக்கு வந்து பாருங்கள், இது எல்லாமே அவங்கள பற்றி தான். இப்போ வந்து நம்ம இவங்க இத்தனை இத்தனை பேர் தான் இருப்பாங்களா? கிடையாது, நிறைய பேர் நமக்கு இருக்காங்க. அந்த நிறைய பேரோடது கொடுத்து நமக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக புக்கு பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது, பார்த்துக்குங்க. இது வந்து இது வந்து ஸ்கூல் புக்கெலாம் கன்வெர்ட் இதாகுது. எப்படின்னா இது வந்து அந்த இலக்கிய தகவல் இருக்குதுல்ல, அவுட் சோர்ஸ் குடிச்சாச்சு. இப்போ வந்து நமக்கு ஸ்கூல் புக் சோர்ஸ் வேணும்ல, ம் ஸ்கூல் புக் சோர்ஸ் கம்பல்சரி வேணும்ல. ஸோ அதனால் வந்து ஸ்கூ இதெல்லாம் வந்து ஸ்கூல் புக் சோர்ஸு ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் ஃபுல்லாக ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஸ்கூல் புக் சோர்ஸு. அதுக்கப்புறம் சரியா, அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பார்த்துக்குங்க, இதெல்லாம் திருக்குறள். அடுத்து திருக்குறள் ஸ்டார்ட் ஆகுது. திருக்குறள் வந்து எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்க மாதிரி இருக்குது. அத்தனையுமே கொடுத்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு, என்னடா இத்தனை இருக்குது என்று இருந்துச்சு. ரைட்டா? அடுத்து அடுத்து நமக்கு முக்கியமானது என்னென்னு அப்படின்னா, நமக்கு வந்துட்டான் விடுதலை போராட்ட தமிழ்நாட்டு பங்கு. இதை மட்டும், இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிறது இருக்கும், அதை நம்ம விட்டுறலாம். ஓ, புரியுதுங்களா? அதை விட்டுட்டு ஸ்கூல் புக்கில் இல்லாத டேட்டாஸ் இங்கே வருங்க. இங்கே வந்து வெளி வெளி வரும்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த புக்கில் வெளி வரும்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் அதில் படித்தோன்னா, நானும் படித்து பார்த்தேன். இதில் வந்து நான் tnpsc வந்து கேட்ட கொஷின்ஸ் வந்து இதில் வந்து கவர் ஆ ஆச்சு ஆகுது. உங்களுக்கு வந்து இந்த இந்த புக்கோட ப்ரூஃப் வேணும்னா புத்தா tnpsc போட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. நான் அதை நம்பி தான் ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அதை நான் நம்பலை. ஏன்னா புக்கு பார்க்கவே தெளிவாக இருந்துச்சு. ஏன்னா நான் புத்தா புக்கு ஆல்ரெடி தமிழ் வச்சுருக்கோம்ல, அதுவே சூப்பராக இருந்துச்சு. ஜிஎஸ் நல்லா தான் இருக்குங்கிற நம்பிக்கையில் வாங்கினேன். ஆனால் ஆஃப்டர் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு அப்புறம் தான் தெரியுது புக்கு சூப்பராக இருக்குது, நம்ம நல்லா நல்லா தான் வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த இந்த புக்கு வந்து வேறு லெவலில் இருக்குது. என்ன இதில் ஒரே ஒரு மிஸ்டேக் என்னென்னா, டெக்ஸ்ட்டு ரொம்ப சிறுசாக இருக்குது. அது ஒன்று தான் பிரச்சனை, வேறு எந்த இதுவும் புக்கில் பிரச்சனை இல்லை. புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து ஒருத்தரை கூட மிஸ் மிஸ் பண்ணியிருப்பாங்க. இவங்க வருவாங்களா, சிலபஸில் இல்லாத ஆளுங்களையும் அவங்க வந்து மேற்கோள் காட்டி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா புக்கு வந்து சூப்பராக இருக்குது. இப்போ பூலித்தேவர்லாம் பார்த்துட்டு வச்சுக்கோங்க, நமக்கு புக்கில் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இவங்க வெளி விவரத்தில் இவர் இது பண்ணார் அது பண்ணாருன்னு நிறைய நிறையா போட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. பார்த்தீங்களா? இங்கே வெளி விவரம் ஆரம்பிக்குதா, இங்கே வெளி விவரத்தில் என்ன ஆச்சுங்கிறது தெளிவாக கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு இங்கெல்லாம் வருதுல்ல, இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு. அது கொடுத்த அப்புறம் நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் பங்கு. அப்போ இந்த பெண்களில் முக்கியமாக சொல்லி ஆகணும்னா மொத்தம் எத்தனை பெண்கள் இருக்காங்க, புரியுதுங்களா? எத்தனை பெண்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில்? யாரோ ஒருத்தர் எதை பண்ணியிருந்தாலும் சரி, இந்த விடுதலை போராட்டத்துக்கு அது எந்த பெண்கள் இருந்தாலும் அப்படியே கொடுத்துட்றாங்க. அது கொடு கொடுத்துட்டாங்களா, அது கொடுத்துட்றாங்க பாருங்க தான். அப்புறம் நமக்கு யூனிட் சிக்ஸில் நமக்கு வள்ளலார், அயோத்திதாசர்லாம் வருவாங்கள்ல, அதையும் கொடுத்துருக்காங்க. இதில் இதில் முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, நீதி கட்சி. நீதி கட்சி தான் அத்தனை. நீதி கட்சிங்கிறது நம்ம குரூப் டூவில் ஒரு டாப்பிக்கே இருக்கிறதுனால அவ்வளோ ஃபுல்லாக அங்கே பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இது இது மட்டும் நீதி கட்சி எத்தனை, எட்நூற்றி இருபத்தேழுலேருந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் கவர் ஆகுது. இதுதான் நீதி கட்சி, ஃபுல் அண்ட் ஃபுல் நீதி கட்சி கொடுத்துட்றாங்களா. அடுத்து சுயமரியாதை இயக்கம் நம்ம யூனிட் நமக்கு வந்து குரூப் ஃபோர் டூவில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது மட்டும் பட இதெல்லாம் இருக்குது. ரைட். அடுத்து தந்தை பெரியாரும் அண்ணாவும் தனியாக இருப்பாங்க. அவ அவங்கள பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது நம்ம உதா இப்போ இந்த புக்கை மட்டும் படித்தாவே யூனிட் சிக்ஸுக்கு போதும். அதிகமாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இந்த புக்கை மட்டும் படிங்க. இப்போ நான் வாங்கும்போது சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பக்கம் வந்துச்சு. உங்களுக்கு டெலிவரி சார்ஜெல்லாம் சேர்த்து எனக்கு எழுநூறுவா வந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நானூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் சேல் பண்ணுறாங்க. புக்கு ஸ்டாக் இருக்கும்போதே வாங்கிக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த புக்கை நான் சஜஷன் பண்ணுறதுக்கு ரீசன் என்னென்னா, ஜிஎஸ்சில் யூனிட் சிக்ஸில் வந்த மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் இந்த புக்கிலேருந்து தான் இருக்குது. அவுட் சோர்ஸில் சொல்கிறேன், புக் கொஸ்டின் விட்டுருவோம். அவுட் சோர்ஸ் இந்த மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் இந்த புக்கில் தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த புக்கு வாங்குறது தப்பு இல்லை. இருந்து இந்த புக்கு பிடிஎஃப் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஏன்னா இவ்வளோ பெரிய புக்கு பிடிஎஃப் எப்படி ரெடி பண்ண முடியும்? அதெல்லாம் படிக்கவும் முடியாது. ஏன்னா இத்தனை படிக்க முடியாது. நம்ம அதுதான் உண்மை. ஏன்னா எத்தனை இருக்குது தெரியுமா நமக்கு? எத்தனை எ தொள்ளாயிரத்தி ஏழு பேஜ் இருக்குது.
இருபது கொஷினுக்கு தொள்ளாயிரத்தி ஏழு பேஜ் படிக்க முடியுமா? சாத்தியம் இல்லை. இந்த தொள்ளாயிரத்தி ஏழு பேஜும் அவுட் சோர்ஸு கிடையாது, ஸ்கூல் புக்கும் கவர் ஆகுது. ஸோ அதனால் நாம் வந்து அவுட் சோர்ஸ் மட்டும் படிப்போம். வேறு எதுவும் நமக்கு ஸ்கூல் புக்கில் ஆல்ரெடி படித்து வச்சுருப்போம்ல, அவுட் சோர்ஸ் மட்டும் எங்கெங்கே இருக்குது தேடி படிப்போம். இதில் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து இங்கே அலாசி கொடுத்துட்டாங்க. ஸோ புக்கு நல்லாயிருக்கு. வேணுங்கிறவங்க புத்தாவை கனெக்ட் பண்ணி நீங்கள் புக் பர்ச்சேஸ் பண்ணிங்க. புக்கு நல்லாயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள். நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.